ஓம் நம சிவாய. இதில் வந்து சிவவாக்கிய சித்தர் பாடல்கள் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே. சரிங்களா? என்னிலே என்னது நமக்குள்ள, என்னிலே எனக்குள்ள இருந்த ஒன்றை எனக்கு நான் வந்து தெரிஞ்சிக்கல. சரிங்களா? என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், எனக்குள்ள இருந்த ஒன்றத்தை நான் வந்து தெரிஞ்சிட்டேன் அப்புறமா எதை, அந்த கடவுள் தன்மையை நான் வந்து எனக்குள்ளே இருந்து அது மூலமாக தான் நான் செயல்படுறேன் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா, நான் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லாரோ. இப்போ அது வந்து எனக்குள்ளே இருக்கிற அந்த கடவுளை யார் காண முடியும்? என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. நான் எனக்குள்ளே இருந்து இருந்து நான் உணர்ந்துக்கிட்டேன்னு சொல்கிறாரு. ஏன்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை நான் தான் உணர முடியும். அந்த மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை நீங்கள் தான் வந்துட்டு உணர முடியும் இல்லைங்களா? வேறு யாரும் வந்துட்டு ஒன்றும் செய்ய முடியாது நமக்கு. வேறு இந்த இறை நிலை விஷயங்களில், கடவுளுடைய கிருபை பெறக்கூடிய விஷயங்களில் வேறு யாரும் வந்துட்டு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு நாம் தான் அதை தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கான முயற்சி நம்ம வந்து நாம் மட்டும்தான் பண்ணிக்கணும். மற்றவங்க பண்ணுறது நமக்கு வந்து பயன்படாதுன்னு சொல்கிறாங்க. பாருங்க. நினைப்பதொன்று. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் கூட எங்கள் ஃபேமிலிக்காக நான் வந்துட்டு சாமி கும்பிடுவேன். எங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு நான் கேட்பேன். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நீ வந்து உனக்கு சாமி கும்பிடணும், உனக்கு வந்துட்டு நீ கேட்குறது நான் வந்துட்டு கொடுக்க முடியாது உனக்கு. நான் உனக்கு நீ நல்லா இருக்கிறதுக்கு தான், நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் நான் உனக்கு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு அந்த கடவுள்ன்ட்டு சொல்லிட்டார். இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் அது இப்போ பாருங்கள், இவங்க சொல்கிறாங்க பாருங்கள், இந்த சித்தர்கள் என்ன, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. அதான் என்ன, அப்போ நாம் அதை உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் நன்மையும் வந்து சேர்ந்துடும். சரிங்களா? எனக்கு தேவைன்னா நான் தான் செய்துக்கணும் இல்லைங்களா? கடவுள் விஷயங்களுக்கு நான் சொல்கிறது. நீங்கள் லேடிஸ் வந்துட்டு போயிட்டு சாமி கும்பிட்றீங்கள, கோயிலுக்கு போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்களாம் நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு, அதையெல்லாம் கடவுள் கொடுப்பாரு. இது வரைக்கும் அந்த வீட்டுக்காரும் பிள்ளைங்களும் உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்குற வரைக்கும் தான். கொடுத்தாங்கன்னா அந்த கடவுள் நீங்கள் கேட்குறதெல்லாம் அவங்களுக்கும் கொடுப்பாரு. இதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதுதான் பேசிக்கான விஷயம். இது நம்ம எல்லாம் வந்து ஒரு குடும்ப பெண்களும் குடும்ப தலைவிகளும் இது கண்டிப்பாக தெரிஞ்சு செயல்படணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நினைப்பதொன்று கண்டிலேன் நீ அலாது வேறிலை. நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையோ அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறது எங்கனே. நினைப்பதொன்று கண்டிலே நீ அல்லாது வேறில்லை. உன்னை தவிர நான் எதையுமே நான் வந்து வேறு எதையுமே நான் வந்துட்டு நினைக்கல. அதே மாதிரி நினைப்புமாக மறப்புமாக நின்ற மாயை மாயையோ. நான் வந்துட்டு நினைக்கக்கூடிய பொருளாகவும் நீ தான் இருக்க, நான் மறக்கக்கூடிய பொருளாகவும் நீ தான் இருக்க. அதை மறக்கிறதுக்கான காரணம் வந்துட்டு என்ன? இந்த மாயை. அந்த மாயையாகவும் நீ தான் இருக்க. மாயையா அப்போ நான் செய்யக்கூடிய எல்லாத்துலேயுமே நீ தான் இருக்க, நீ தான் இருந்து என்னை வந்து செயல்படுத்துகிற அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ பாருங்க, அனைத்து மாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எல்லாமே ரொம்ப வந்து ஒரு பெருசாவா ரொம்ப வந்து ஒரு பழமையானதா முதல்ல நம்ம மனித இனம் தோன்றுச்சுல்ல, அப்போ முதற்கொண்டு நான் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறது எங்கனே. என்ன அப்போதுலேருந்தே என்ன எனக்குள்ளே நீ இருக்க, உனக்குள்ளே நான் இருக்கேன். என்ன இது வந்துட்டு என்றைக்குமே இது வந்து மாறினதே கிடையாது. என்ன இது வந்து எப்படி இது அப்படின்னு அவர் வந்துட்டு ஆச்சரியப்பட்டார். பார்த்தீங்களா? நம்ம அதை வந்து உணர்ந்துக்கணும். நம்ம அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையானதெல்லாம் அந்த கடவுள் சக்தி மூலமாக நம்ம பெற முடியும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, மண்ணும் நீ விண்ணும் நீ மறிகடல்கள் ஏழும் நீ. எனது மண்ணும் மனம் மண், நம்ம மண்ணும் நீ, புரியுதுங்களா? அதே மாதிரி மண் விண்ணும் நீ, சரிங்களா? அதே மாதிரி மறிக்கடல்கள், அந்த ஓஷன்ஸு சொல்கிறாங்கல்ல, ஓஷன்ஸு, பெருங்கடல்கள் சொல்கிறாங்கல்ல, அது ஏழு தானே சொல்லுவாங்க. நம்மளாம் சின்ன பிள்ளையில படித்தது, சரிங்களா? பாருங்க, அப்பயும் சொல்லியிருக்காங்க பாருங்க. அதெல்லாம் இந்த சித்த சிவவாக்கிய சித்த சித்த வந்துட்டு சொல்லியிருக்கா பாருங்க. மறிக்கடல்கள் ஏழும் ஏழு ஓஷன்ஸ், ஏழு ஓஷன்ஸ் வந்துட்டு இருக்குங்களாம். எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ. அதை நம்ம எழுதக்கூடிய அந்த எண்ணங்கள் என்ன, அந்த எண்ணங்கள் மூலமாக நான் வந்து எழுதக்கூடிய அந்த எழுத்துமே நீ தான். என்ன இசைந்த பண் எழுத்தும் நீ, நான் பாடுற அந்த அந்த பாட்டில் இருக்கக்கூடிய இதுவும் நீ தான். என்ன கண்ணும் நீ மணியும் நீ, கண்ணில் ஆடும் பாவை நீ, கண்ணிலையும் நீ இருக்க, கண்ணில் இருக்கக்கூடிய மணியிலையும் நீ இருக்க, அந்த கண்மணியில் வந்துட்டு அந்த ஒரு பாவையை தருதல்ல, அந்த பாவை அதுவாகவும் நீ தான் இருக்க. என்ன அப்போது நன்னும் நேர்மை, நன்னும் நீர்மை நின்ற பாதம் நன்னுமாறு அருளிடாய். நன்னும் நீர்மை நின்ற பாதம் நன்னுமாறு அருளிடாய். அப்படின்னா நான் வந்து உன் பாதத்தையே நான் வந்து சேர்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு அந்த அருள் செய்யுங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, அரியும் அல்ல அரணும் அரணும் அல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மையாய் கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பற்றி மீன்கள் பற்று மீன் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. இன்னும் ஓகேங்களா? இப்போ அறியும் அறியும் நீ இல்லை, அறியும் அல்ல, அரணும் அரணும் அல்ல, அதுக்கப்பாலும் அப்புறத்தில் அப்புறம் அரியும் அரியும் அரணையும் கடந்து அதுக்கும் வந்துட்டு ஒரு மேலான வந்து ஒரு பொருளாக நீ வந்து இருக்க. என்ன அது மாதிரி கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம். அந்த கருமை செம்மை வெண்மை அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமியில் வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கருமை செம்மை வெண்மை கடந்து நின்ற காரணம் இல்லை, அது வராது, சரிங்களா? அதை ஒரு கலர்ஸ் எல்லா இப்போ பொதுவாக நம்ம பார்க்கும் பொழுது நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடியது அந்த கலர் தான் தெரியுது இல்லையா? எல்லா திங்ஸ்லையுமே நமக்கு அந்த கலர் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது இல்லையா? அப்போது அது மாதிரி நான் பார்க்கக்கூடிய அந்த பொருட்கள் அந்த கருப்பு சிவப்பு வெண்மை இந்த மாதிரிலாம் இதெல்லாம் விட்டுட்டு நான் இதெல்லாம் வந்து விட்டுட்டு யார் நம்ம மனிதர்களுக்கு கூட சரி, நம்ம மனுஷங்கள் தான் அவர் சொல்கிறாரு. சில பேர் கருப்பாக இருக்காங்களா, சில பேர் வெள்ளையாக இருக்காங்க, சில பேர் வந்துட்டு சிகப்பாக இருக்காங்களா, அதை தான் அவர் சொல்கிறாரு. என்ன இதெல்லாம் விட்டுட்டு நான் இதெல்லாம் கடந்து உனக்குள்ள நீ வந்து கடந்து நின்ற காரணம் என்ன, பெரியதல்ல சிறியதல்ல பற்றி மீன்கள் பற்றி மீன். என்ன இது வந்து பெரிய, இது வந்து ஒரு பெரிய விஷயமாவும் இது வந்து இல்லை, சின்னதும் இல்லை. பற்றி மீன்கள் பற்று, பற்று மீன்கள் பற்று மீன். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்முடைய ஆன்மாக்கள் இல்லையா, அந்த ஆன்மா வந்துட்டு ரொம்ப பெருசாகவும் இல்லை சின்னதாகவும், ஏன்னா அது எந்த ஜீவனுக்குள்ளே இருக்கோ அந்த அந்த ஜீவனுடைய அந்த அந்த பொருளுடைய வடிவமாகவும் ஒரு பெரிதாகவும் அது வந்து மாறும். அதே மாதிரி சிறிதாகவும் மாறும். நம்முடைய உயிர் நம்ம ஆன்மா இருக்கு இல்லையா, அதை தான் அவங்க சொல்கிறாங்க பாருங்க. பெரியதல்ல சிறிதல்ல பற்றி மீன்கள், பற்றி மீன்கள் பற்றி மீன் எல்லாத்துலேயுமே அது வந்து பெருசு பெரியசுலேயும் இருக்குது, சின்னதுலேயும் அதுதான் இருக்குது. இது துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. நம்ம அந்த தியானத்தில் நம்ம பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம ஏழு சக்கரங்கள், நம்ம 6 சக்கரங்கள் நம்ம பாடியில் சொல்கிறாங்க இல்லையா. இப்போ துரியம் வந்துட்டு 7வது சக்கரம் சரிங்களா. அந்த துரியத்தையும் நம்ம கடந்து அதுக்கப்புறமா நம்ம இந்த வெட்ட வழி, இந்த பிரபஞ்சம் நம்ம உடம்பை விட்டு வெளியில், நம்ம உடம்பு விட்டு வெளியில் நம்ம போயிட்டு நம்ம அந்த இறை ஆற்றலை நம்ம வந்து தேடணும், தேடுங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வேதாத்திரியத்தில் வந்துட்டு இது சொல்லியிருக்காங்க. சரிங்களா. துரியமும் கடந்து நின்ற நீ அந்த மாதிரி இப்போ நீங்கள் போனீங்கன்னா தூர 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 தூரமேன்ட்டு அது போய்கிட்டே இருக்கும். நமக்கு இந்த எண்ணங்கள் வந்து வந்து அந்த அண்டங்கள், அந்த புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அது வெட்ட வழி, அதே மாதிரி பிரபஞ்சம். நான் படித்து வந்து ஒரு 10 வருஷம் ஆகுது, சரி ஞாபகத்துக்கு இல்லை. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள் புக்கை. நீங்கள் அப்போ வந்து தெளிவாக நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? நன்றி.